கூட்டுறவுத்துறை மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின் 91வது பொதுச்சபை கூட்டத்தில் பேசிய அவர், கூட்டுறவுத்துறை வாயிலாக நாட்டை தற்சார்புடையதாக மாற்ற அரசு பாடுபட்டு வருவதாகவும் இதில் தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின் பங்களிப்பு முக்கியமானது என்றும் குறிப்பிட்டார். தேசிய பால்வள வாரியத்தின் உதவியுடன் வடகிழக்கு மாநிலங்களில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிக்க சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கூட்டுறவு சங்கங்களை வலுப்படுத்துவதில் தேசிய கூட்டுறவு தரவுகள் இன்றியமையாதவை என்றும் அவர் தெரிவித்தார். சர்க்கரை ஆலைகளின் நிதித்திறனை மேம்படுத்த 5 ஆண்டு கால விரிவான செயல் திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் சர்க்கரை ஆலைகளுக்கான நிதி 25,000 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட இருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்தார்.